அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்கள் பிறரை நம்பி நிர்கதியாக நிற்கக்கூடிய சூழலில் உங்களுக்கு துணையாக வரும் தெய்வம் என்று வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தெய்வமும் வராகி அம்மனின் துணையும் குலதெய்வத்தின் அருளும் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு துணையாக வரும் தெய்வம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல திருப்திகரமான செயல்பாடுகள் அமைவதால் வீடு தேடி வரும் பணமூட்டை இது நிச்சயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நவ கிரகங்களிலே மிகவும் மென்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்ச நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறப்போகிறார். முரட்டுத்தன்மையுடன் அதீத வீரத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் ஆட்சி பலம் பெறப்போகிறாருங்க. எனவே இரு கிரகநிலைகளின் ஆட்சி பலம் மட்டுமல்லாது குருவின் உச்சபலம் என கிரகநிலைகளின் அமைப்பில் அபரிவிதமான மாற்றமும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே சந்திக்க முடியும். அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பிறரை நம்பி பணத்தை ஏமாந்த சூழலில், பிறரை நம்பி மதிப்பையும் மரியாதையும் இழந்த சூழலில், நம்பிக்கை துரோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான சங்கடங்களை சந்தித்து வந்த சூழலில் கன்னிராசிக்காரர்களுக்கு துணையாக வரும் தெய்வத்தின் அருளால் இவை அனைத்திற்கும் மிக சிறப்பான மாறுதல் கிடைக்கும் அற்புதமான வேளையாக இந்த வாரம் அமைய போகிறது. எனவே இழந்த பணத்தை மீட்பதோடு வீடு தேடி வரும் பணமூட்டை என்று சொல்லக்கூடிய வகையில் பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாகவே உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்கின்றன கிரகநிலைகள். அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. சுபத்துவ பாதையில் பொதுவாகவே ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க ராசியின் அதிபதியான புதன். அவர் இந்த வேளையில் தனஸ்தானத்தில் சூரியனுடன் இணைந்தும் வித்யாகரகரான ராசியின் அதிபதியான புதன் இந்த வேளையில் சுக்கிரனுடனும் இணைந்து வலம் வருகிறார். முக்கூட்டு கிரகநிலைகள் பல மாதங்களுக்கு பிறகு வலுவாக ஒன்றிணைங்கக்கூடிய இந்த தருணமும், அதிலும் குறிப்பாக தனஸ்தானத்தில் இணையக்கூடிய இந்த தருணம் உறுதியாகவே குடும்பத்தில் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி பல சிக்கல்கள் சிரமங்களில் இருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது எப்பேற்பட்ட பிரச்சனை, காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று பல காரியங்கள் இருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடும். புதன் வலுவாக புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துவதால் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவெடுப்பதால் மிக சிறப்பான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த வேளையில் உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. மாணவர்களின் கல்வியில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு. இந்த தருணத்தில் நிரந்தர வேலை வாய்ப்பிற்காக எழுத்து தேர்வு அல்லது நேர்முக தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துங்க. நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான அற்புதமான சந்தர்ப்பமும் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சூரியன் வலுவாக தனஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறார். ராசியின் அதிபதியான புதனுக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்திருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காமல் நிதானமாக செயல்படுவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் அலைச்சல், சிரமம், ஆரோக்கிய தொல்லை போன்ற அனைத்துமே கட்டுக்குள் வரும். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகளும் பொறுப்புகளும் கன்னிராசிக்காரர்களை தேடி வரும் என்பதை சூரியன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சுக்கிரனும் இவர்களுடன் இணைந்திருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புத சுக்கிர யோகத்தின் காரணமாக புதிய வாய்ப்புகள் கலைத்துறை, அரசியல் துறை, தொழில்துறை என பல பணிகளில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் வலுவாக ஆட்சி பலம் பெறுகிறார். தனஸ்தானத்தில் நீச்ச நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உங்களது வாழ்க்கை தரம் உறுதியாகவே உயரும். மற்றவரை நம்பி பல முதலீடுகளை செய்து பணத்தை ஏமாந்த சூழலில் இந்த தருணத்தில் சரியான முறையில் பணத்தை மீட்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய முழு திறமையும் வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான தருணமாக மாற்றி அமைக்கிறாருங்க. அதற்கு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தின் அருளும் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. எனவே உங்களுக்கு துணையாக வரும் தெய்வம் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி கன்னிராசிக்காரர்கள் நகரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்திலிருந்து இந்த வாரம் மட்டுமல்ல, எதிர்வரக்கூடிய பல வாரங்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. உங்களை தேடி நல்ல வாய்ப்புகள் வருவதால் வருமானம் உயரும். வீடு தேடி வரும் பணமூட்டை என்று சொல்லக்கூடிய வகையில் கலைத்துறையில் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அதிர்ஷ்டமான காலகட்டம் என்பதால் இந்த தருணத்தை தவறவிடாமல் நுட்பமாக பயன்படுத்தி கொண்டால் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வரும்.
அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் பெருவாரியான கிரகநிலைகள் அரசியல் துறைக்கு மிகவும் சாதகமாக வலம் வருவதால் மிக முக்கியமான திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் வாழ்வில் முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய சரியான தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய முழு திறனும் இந்த தருணத்தில் வெளிக்கொணரப்படும். எனவே எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பொறுப்புகளும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். எதிர்வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு மிகவும் சிறப்பாக செயல்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் லாபத்தில் உச்சபலம் பெற்றிருக்கிறார். அதிசாரமாக அமர்ந்தாலும் கூட லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் உச்சபலம் பெற்றிருப்பதால் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் குறைவில்லாத வருமானம் தந்தருளக்கூடிய அமைப்பில் வியாழனாக இருக்கக்கூடிய குரு பகவான் வலம் வருகிறாருங்க. எனவே உங்களை பல சிரமங்களை சந்தித்து வந்த சூழலில் நீங்கள் மற்றவர்களை நம்பி முதலீடு செய்து ஏமாந்த சூழலில் நிர்கதியாக நிற்கும் சூழலில் புதன் கொடுக்கக்கூடிய வளர்ச்சியை விட குரு மிக வலுவாக ரெட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் லாபஸ்தானத்தில் அதிசாரமாக வலம் வருகிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் தடையில்லாமல் கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பாக கைகூடும். குரு பகவானின் அருள் நிறைவாக இருப்பதால் பழைய கடன்களை அடைக்கக்கூடிய அனுகூலமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல காரியங்களை திட்டமிட்டு நுணுக்கமாக நுட்பமாக செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. குரு பகவான் வலுவாக லாபஸ்தானத்தில் இருப்பதால் சொந்த வீடு அமையக்கூடிய அற்புதமான யோகம் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடக்கூடிய அற்புதமான வேலையாக பார்க்கப்படுகிறது. மனைவியின் உடல்நலம் ஆரோக்கியம் பெறுவதோடு மட்டுமல்லாது குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் அவரது நட்பு கிரகமான ராகு மிக வலுவாக யோகஸ்தானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். மோட்சக்காரகரான கேது மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. சனி மற்றும் ராகு கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கேது ஒருவர் மட்டும்தான் சற்று சாதகமற்ற அமைப்பில் இருக்கிறார். சனி மற்றும் ராகு ஆகிய இரு கிரக நிலைகளும் அமோகமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் அலைச்சலும் சிரமமும் அதிகரித்தாலும் கூட கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக ரீதியான பணிகளில் உறுதியாகவே வேலை பளு குறையும். மேலதிகாரிகள் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைப்பதோடு நிர்வாகத்தினர் பாராட்டு கிடைப்பதால் மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய வகையில் உத்தியோகம் சார்ந்த பணிகள் அமைய போகிறது.
வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் நிச்சயம் முயற்சி செய்யலாம். இந்த தருணத்தில் நேர்முக தேர்வோ அல்லது எழுத்து தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பமும் கூடுதல் சலுகைகள் கிடைக்கும் அற்புதமான நேரமாகவும் உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். உற்சாகத்துடன் பல பணிகளை திறன்பட மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. கன்னிராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல சிரமங்களை தவிர்ப்பதோடு அரசாங்க சலுகைகளும் உங்களை தேடி வருகிறது. எந்த ஒரு பணியாக இருந்தாலும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று செய்யாமல் அதன் சூட்சமங்களை நன்கு உணர்ந்து செயல்படுவதால் வளர்ச்சி நிறைந்த பாதையில் பயணிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைப்பதால் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாக உண்டு. அது மட்டுமல்லாது வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். துணிச்சலும் தைரியமும் அதிகரிப்பதால் மருத்துவத்துறை, காவல்துறை, விளையாட்டுத்துறை, விவசாயத்துறை போன்ற துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் துணிச்சலுடன் பல முடிவுகளை எடுத்து சிறப்பான முறையில் பயணம் செய்யக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. செவ்வாய் மிகவும் ஆதரவாக வலம் வருவதோடு ஆட்சி பலமும் பெற்றிருக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உண்டு. தசாபுத்திகள் சிறப்பாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தின் அருள் நிறைவாக கிடைப்பதால் இந்த தருணத்தில் வீடு வாங்குதல், நிலம் வாங்குதல் போன்ற பணிகள் தடையில்லாமல் சிறப்பாக கைகூடும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. கணினித்துறை, போக்குவரத்து துறை என துறை ரீதியான பணிகளிலும் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் தடையில்லாமல் கிடைக்கும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஐந்து, ஆறு, ஏழு என பல இடங்களில் வலம் வரப்போகிறார். நினைப்பதை காட்டிலும் சந்திரன் முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பதால் தடைதாமதங்கள் விலகி அனைத்திலும் வளர்ச்சி நிறைவாக உங்களை தேடி வருகிறது. கன்னிராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதால் திட்டமிடுதலை காட்டிலும் பல வெற்றி வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து மூன்று வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வராகி அம்மனின் துணையால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதோடு வீட்டில் இருக்கும் தெய்வத்தின் அருளாலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் கிடைப்பதால் வீடு தேடி வரும் பணமூட்டை என்று சொல்லக்கூடிய வகையிலும் பிறரை நம்பி ஏமாந்த சூழலில் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய சந்தர்ப்பமும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.